ஒன்றுபடுவோம் உரிமைக்காக, OBC மக்களுக்காக. வணக்கம். விவசாயிகள் மீது ஏன் இந்த அடக்குமுறை? ஏன் தொடர் கைது? கோவையிலே கைது செய்யப்பட்டவர்கள் வேலூரிலே அடைக்கப்படுகிறார்கள். அன்பார்ந்த பொதுமக்களே, விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்பவர்கள் அனைவரும் பிற்படுத்தப்பட்ட அல்லது மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களே. எங்களுக்கு இந்திய அரசியல் சாசனம் கொடுத்த எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றாமல் விவசாயம் செய்து கொண்டிருந்த எங்கள் தொழில் நசிந்து எங்களது வாழ்க்கைக்காக நாங்கள் தற்போது பல்வேறு பசு வளர்த்தல், பால் விற்பனை செய்தல், கறிக்கோழிகளை வளர்த்தல் போன்ற தொழில்களை செய்து வருகிறோம். இதில் கறிக்கோழி வளர்த்தல் தொழிலில் எங்களுக்கு அநீதி இழைக்கப்படுவதால் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். இந்த போராட்டம் சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட பேர்ட்ஸ் எங்களுக்கு விநியோகம் செய்யும் முதலாளிகளையும் எங்களையும் அழைத்து பேசாமல், குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட இதில் தலையிடாமல், எடுத்தவுடன் அவினாசிபாளையம், உடுமலைப்பேட்டை, திருப்பூர் போன்ற இடங்களில் தொடர்ச்சியாக முதல் அறிக்கைகளை தாக்கல் செய்து விவசாயிகளை கைது செய்து தமிழக விவசாயிகள் சங்க பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் EesanMurugasamy அவர்களையும் அந்த அமைப்பில் உள்ள பலரையும் இன்று வேலூர் ஜெயிலில் அடைத்துள்ளார்கள். இது மிக கொடுமையான நடவடிக்கையாகும். இந்த செயல்பாட்டில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு EesanMurugasamy அவர்களையும் மற்றும் விவசாயிகளையும் விடுதலை செய்வதுடன் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி விவசாயிகளின் கோரிக்கைக்கு ஒரு நியாயமான முடிவை அறிவிக்க வேண்டும் என்று பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பின் சார்பில் அதன் நிறுவனர் தலைவர் என்ற முறையில் நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.